அனைவருக்கும் வணக்கம். சசி சசி ப்ரமோட் ப்ரொமோட்டர்ஸ் திண்டுக்கல். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Dindigul to Karur main road, N S நகருக்கு முன்னாடியே பிரசித்தி ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது இந்த இடம். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக நூறு மீட்ரு. மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக நூறு மீட்ரு இருக்கும். கிழக்கு வடக்கு கார்னர். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது ஹெச்பி இபி சர்வீஸ் இருக்குது, கம்பெனி சர்வீஸ் இருக்குது. இது இந்த இடத்த வந்து குடோனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், கம்பெனி மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வீட்டுக்கு மேலே வந்து ரெண்டு ரூம் டாய்லெட்டோடு இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மாதம் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ரெண்ட் வந்துட்டுருக்கு. இப்போயும் இபி சர்வீஸ் லைவில் இருக்குது. இந்த வீடியோ பற்றி வேறு இந்த வீட்டை பற்றி வேறு எதுவும் டீட்டெயில் தேவைன்னா இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் லேண்டு வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.